எங்கள் அப்பா வந்து நான் ரொம்ப நல்லாவே பார்த்துப்பேன். ஸோ அப்பா வந்து எதுக்குமே கவலைப்படக்கூடாது. ஸோ அப்பா என்னோட முதல் மாதம் சம்பளம்.
கண்டிப்பா அந்த அப்பா நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாருங்க, இந்த மேடையில இப்படிப்பட்டவங்க சுத்தி இருக்கும்போது என் குழந்தை முதல் மாச சேலரிய என்கிட்ட கொண்டு வந்து கொடுப்பான்னு. நல்ல வேளை சாமி படம் ஏதும் அங்க இல்ல, கொண்டு போய் சாமி படத்துக்கிட்ட வச்சு போட்டு கும்பிட்டு போப்பா அப்படின்னு சொல்றதுக்கு. சரஸ்வதி நமக்கு சரஸ்வதியை கொடுக்கவே இல்ல. சரஸ்வதியே இல்லாதப்ப லட்சுமியை பஸ் புடிச்சா வரும். எங்க தமிழ்நாடு இவங்க சொன்ன சரஸ்வதி லட்சுமியும் ஓரமா உட்கார வச்சுட்டு லட்சுமிக்கு சரஸ்வதியை கொடுத்துட்டு அந்த சரஸ்வதியால லட்சுமிக்கே லட்சுமியை கொடுத்ததுதான் திராவிட மாடல். இந்த சரஸ்வதி லட்சுமி எல்லாம் புதுசா வெளியே இருந்தெல்லாம் வராதுமா, எல்லாம் உன் கையில தான் இருக்குது. படி, நீ படிக்கிறதுக்கு படிக்கட்ட நாங்க இருக்கிறோம், ஏறி போய் படி. ஏறி போய்னா மேல படின்னு அர்த்தம்.